அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இனிய திருக்கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் நான் share பண்ண போறேன். அது மட்டும் இல்லாம வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். ஸோ அதையெல்லாம் வந்து காட்டியிருக்கேன். காலையிலேருந்து ஆரம்பிச்சு வாச தெளிச்சு கோலம் போட்டதுலேருந்து எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து நீ கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சிவபெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தையும் வந்து share பண்ண போறேன். ஸோ பிடிச்சவங்க கண்டிப்பாக வந்து share பண்ணுங்க, like பண்ணுங்க, அதே மாதிரி கமெண்ட்லையும் சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ஹைப் பட்டன் அப்படிங்கிறது ஒண்ணு கிளிக் பண்ண சொல்றாங்க. அது எதுக்காக அப்படின்னா, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து share share ஆகிறதுக்காக தான். ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. ஆஹ் சிவபெருமான்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் நம்ம கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, இந்த திருக்கார்த்திகையில ஆஹ் இந்த மாசத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா மழை வருது, காத்து அடிக்குது, ஆஹ் வெள்ளம்லாம் வருது. அது மட்டும் இல்லாம நம்ம கோலம் வந்து அழகா வந்து போட்டா கூட அது கூட வாசல்ல நிக்க மாட்டேங்குது. ஒரு அழகா வந்து விளக்கேத்தி வச்சா அது காத்துல வந்து பாத்தீங்கன்னா அணைஞ்சு போயிருது. இப்படி பஞ்ச பூதங்களும் நம்மளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு எதையுமே செய்ய விடாம தடுக்கிற மாதிரி நமக்கு தோணும். ஆனா இதோட தாத்பரியம் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த கோலம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி வருஷ வருஷம் கார்த்திகை தீபம் அப்படின்னா விளக்கு கோலம் போடுறதா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பழகுவாங்க. ஸோ எனக்கும் வந்து இந்த இந்த கோலம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதுல கலர் இதெல்லாம் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. கொஞ்சமா வந்து வானம் வெளிச்சமா இருந்த மாதிரி இருந்துச்சு, நம்பிதான் கோலம் போட்டேன். ஆனா பாத்தீங்கன்னா திரும்ப வந்து மழை வந்து ஸ்டார்ட் ஆயாச்சு. என்னதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெயில்ல காய வைக்கிற மாதிரி இருக்காது இந்த பூஜை பாத்திரங்கள்லாம். நேத்தே வந்து கொஞ்சம் வெயில் அடிச்சனால நான் பரணி தீபம் ஏத்துறனால எல்லா விளக்கையும் வந்து நேத்தே சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்க மாதிரி தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நிலைவாசலுக்கு எல்லாமே வந்து தொடச்சி வச்சாச்சு. இன்னைக்கு தான் வந்து அதுக்கு வந்து நான் கோலம்லாம் போட்டேன். ஏன்னா நேத்தே நம்ம போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அழிஞ்சு போயிடும் அப்படின்னா எனக்கு சிம்பிளா கோலம் போட்டுட்டு பரணி தீபம்லாம் ஏத்திட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து எனக்கு வந்து கலர்ஃபுல்லா வந்து கோலம் போடுறது ரொம்ப பிடிக்கும் கார்த்திகை தீபத்துல. ஆனா வாசல்ல போடுறதுங்கிறது எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும் இந்த மழை நேரத்துல. ஸோ பாத்தீங்களா, சொன்ன மாதிரியே வந்து மழை வந்து ஸ்டார்ட் ஆயாச்சு. கரெக்டா யோகியை ஸ்கூலுக்கு போ கூட்டிட்டு போகும்போது எட்டரை மணிக்கு சரியான மழை. நிறைய ஸ்கூல் வந்து லீவ் விட்டுருந்தாங்க நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல. ஆனா இங்க வந்து திருச்சியில வந்து லீவ் விடலை. ஏன்னா அப்ப காலையில மழை இல்லை. ஸோ வந்து நேத்தே வந்து மாப்பெல்லாம் போட்டாச்சு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விளக்கு வந்து நம்ம எடுத்து வைக்கிறது, எத்தனை விளக்கு வந்து ஏத்தணும், அதுக்கு திரி வந்து கரெக்டா இருக்கா, எங்கெங்கெல்லாம் வந்து ஏத்தணும், அந்த இடம்லாம் சுத்தபத்தமா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வீடியோல வந்து share பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி சிவபெருமான்ட்ட நம்ம கேட்கிற கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி காத்து மழை வெள்ளம் இந்த மாதிரி விஷயங்கள் அப்ப இந்த தீபம் வந்து வரணுமா அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். மேலோட்டமா பஞ்சபூதங்கள்லாம் நம்மளை சேர்ந்து வாட்டி வதைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். சில பேருக்கு வந்து உடம்பு கூட சரியாமலாமா இருக்கும், சில பேரால வேலை கூட செய்ய முடியாம இருக்கும். அதையும் மீறி இந்த விளக்கை வந்து ஏத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து சிவபெருமான் நமக்கு சொல்லி கொடுக்குற ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, உனக்கு எவ்வளவு துன்பம் வந்தாலும் எவ்வளவு துயரம் வந்தாலும் யாரும் வந்து வந்து உன்னை வந்து அழிக்கணும்னு நினைச்சாங்க. இப்ப நம்ம தீபத்தை வந்து ஏத்துறோம், அது காத்துல வந்து நிக்கல அப்படின்னா நமக்கு அதுக்கு என்னெல்லாம் பண்றோம், திரிய கொஞ்சம் மொத்தமா போடுறோம், எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊத்துறோம், அதே மாதிரி திசையை கொஞ்சம் மாத்தி வைப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு அப்ப தோணும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையில வந்து சிவபெருமான் சொல்லி கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, எந்த மாதிரி கஷ்டம் வரக்கூடாதுன்னு நம்ம வேண்டிக் கூட வேண்டிக்க கூடாது. எந்த கஷ்டம் வந்தாலும் அதை எப்படி நான் சமாளிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து சிவபெருமான் வந்து நமக்கு சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கிறத நான் நினைச்சுக்கிட்டேன். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்களும் உணர்றீங்க அப்படின்னா கண்டிப்பா like பண்ணுங்க, கமெண்ட்லயே சொல்லுங்க. ஸோ குத்து விளக்கு அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு பாரம்பரியமான விளக்கு. நான் சொன்ன மாதிரி சர சர விளக்குங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்தான். அது வந்து கோவில்கள்ல நிறைய இருக்கும், ஆனா வீடுகள்ல கம்மியா தான் இருக்கும். இந்த குத்து விளக்குங்கிறதா நமக்கு ரொம்ப வந்து பெரிய விளக்கு, நம்ம வீட்டுல இருக்கிற விளக்கு. ஸோ இந்த விளக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா ashtalakshmiகளை நம்ம நினைச்சு எட்டு பொட்டு வந்து வைக்கணும். ஸோ நான் வந்து இந்த குத்து விளக்குக்கு எட்டு பொட்டு வச்சேன். என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அடுத்தது ashtalakshmi விளக்கு வேற இருக்கு. நான் எப்பவுமே வந்து நம்ம பூஜை வீடியோ ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும், காமாட்சி அம்மன் வெள்ளி விளக்கு வந்து ஏத்திட்டு இருப்பேன். ஸோ தீபம் அப்படிங்கிறனால கொஞ்சம் பெருசா வந்து ashtalakshmi விளக்கு, இது வந்து எங்க அம்மா கொடுத்த விளக்கு. ஸோ அந்த ashtalakshmi விளக்கு வந்து கல்யாணத்தப்ப எனக்கு கொடுத்தது. ஸோ அதை வந்து ரொம்ப நாளா ஏத்தாம இருக்கமேன்னு சொல்லி தீபத்தன்னைக்கு ashtalakshmi நினைச்சு ஏத்தலாம்னு சொல்லி ஏத்திருந்தேன். நடுவுல வந்து சிவபெருமான் லிங்கம் போட்ட கோலம் போட்டு சுத்தி வந்து கையால வந்து போட்டேன். நடுவுல இருக்கிறது அச்சு தான். அதே மாதிரி பூஜை அறையிலும் ரெண்டு சின்ன குத்து விளக்கு வந்து ஏத்தலாம்னு சொல்லி அங்கேயும் வந்து விளக்கு வச்சிருந்தேன். குலதெய்வ விளக்கு இருக்கு, குத்து விளக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து வாசல்ல வந்து கோலம் போட்டு வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ashtalakshmi விளக்கு வந்து நம்ம காமாட்சி அம்மன் தீபத்துக்கு பதிலாக ஏத்துறேன். அதே மாதிரி இது வந்து நெல்லி தீபம். நெல்லி தீபம்ங்கிறது மகாலட்சுமிக்கு உரியது. வெள்ளி விளக்குல ஏத்துனா நம்ம தீபம் ஏத்தும் போது நமக்கு வந்து பொருளாதார நிலை வந்து உயரும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு கார்த்திகை மைந்தனுக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் இல்லையா, அதனால வந்து பாத்தீங்கன்னா வெற்றிலை தீபமும் வந்து போட்டாச்சு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா மற்ற இடங்கள்ல வந்து எத்தனை விளக்கு வந்து வைக்கணும், நிலைவாசல் தீபம், அன்னபூரணிக்கு வைக்கிற தீபம், அதாவது சமையலறையில வைக்கிற தீபம், துளசி மாடத்துக்கு தீபம், துணை விளக்குக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி வைக்கணும். அதே மாதிரி மாட தீபம் சொல்லிட்டு இந்த ரெண்டு தீபத்தை வந்து நான் ஏத்துவேன் காம்பவுண்ட்ல. அது மட்டும் இல்லாம அண்ணாமலையார் தீபம்னு சொல்லிட்டு முன்னூத்தி அறுபத்தஞ்சு திரி வந்து போட்ட தீபம் வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆஹ் அது மட்டும் இல்லாம ஒரு ஸ்பெஷலான தீபம் வந்து எப்பவுமே நான் ஏத்துவேன். அது என்னன்னா ஜல தீபம். இது வந்து குபேரருக்கு உரியதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஜல தீபத்தை வந்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் பேப்பர்ல வந்து பாத்தீங்கன்னா திரிய உள்ள விட்டு நமக்கு வந்து என்ன டிராப் போட்டு ஏத்த சொல்லுவாங்க. அது ஆனா நிக்க மாட்டேங்குது. வருஷம் வருஷம் நான் ரொம்ப கஷ்டப்படுவேன். இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன ஐடியா பண்ணேன்னா, மஞ்சள் குங்குமம் போட்டு கண்ணாடி இதுல, இது கண்ணாடி டம்ளர் ஏத்துறதான் ரொம்ப விசேஷம். அப்பதான் அந்த அந்த ஒளி வந்து நல்லா தெரியும். அதுக்கப்புறம் பூக்கள்லாம் போட்டு கொஞ்சம் பெரிய பூவா இருந்தது, டேரியா பூ மாதிரி, அதை வச்சு அது மேல வந்து மெழுகுவர்த்தி வச்சு பார்த்தேன். என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து பாரம்பரியமா வந்து மண்ணகல் ஏத்துனா நல்லதுன்னு சொல்லிட்டு அது மேல வந்து மண்ணகல் வச்சேன். அதுல எண்ணெய் கூட நான் ஊத்தல, வெறும் திரிய வந்து எண்ணெயில நினைச்சு அப்படியே வந்து அந்த ஜலத்துல வச்சு ஏத்திருக்கேன். ஸோ இந்த ஜல தீபம் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல ஸ்பெஷலா நான் ஏத்துறது. அதே மாதிரி நெல்லிக்காய் தீபமும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து சொத்து பிரச்சனை இருக்கு, செல்வம் வந்து சேரணும் அப்படிங்கிறவங்க இந்த தீபத்தை வந்து மகாலட்சுமி நினைச்சு நம்ம வந்து ஏத்தலாம்.
ஸோ மற்ற தீபங்கள் ஏற்று இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்றலாம், ஒன்பது தீபங்கள் ஏற்றலாம். இருந்தாலும் உங்களுக்கு இன்னும் அதிகமா நீங்க ஏற்றணும் அப்படின்னா நல்லாவே தாராளமா ஏற்றலாம். உங்களுக்கு உங்க வசதியை பொறுத்து நீங்க வந்து ஏத்திக்கலாம். மினிமம் ஒன்பது தீபம் கூட நீங்க ஏத்தலாம். அது மட்டும் இல்லாம கோமாதாவும் வந்து வந்துட்டாங்க இன்னைக்கு. ஸோ வந்து அவங்களுக்கு வந்து வாழைப்பழம் கீரை வந்து இருந்தது, அதையும் வச்சு நல்லபடியா அவங்களோட ஆசீர்வாதத்தையும் வந்து வாங்கியாச்சு. ஸோ நிலைவாசலையும் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நிலைவாசல் வந்து இன்னைக்கு கலர்ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அச்சுல வந்து கோலம் வந்து போட்டிருக்கேன். அதையும் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் சொன்ன மாதிரி காத்து மழை வெள்ளம் எல்லாம் வந்து வந்தாலுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அதையும் தாண்டி இந்த தீப திருநாள அண்ணாமலையார் வந்து பாத்தீங்கன்னா மலையில அவ்வளோ காத்துல எப்படி வந்து அந்த தீப ஒளியில வந்து நமக்கு வந்து காட்சி தராரோ அதே மாதிரி நம்மளும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பஞ்ச பூதங்களோடையும் போராடி அதுல வந்து நம்ம வெற்றி காணணும் அப்படிங்கிறதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருக்கார்த்திகையில நான் உணர்ந்த சிவபெருமான் எனக்கு உணர்த்திய தத்துவமா நினைக்கிறேன். இந்த கருத்து வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா like பண்ணிட்டு ஓம் நமசிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அண்ணாமலையார் இருக்கும்போது நமக்கு எந்த கவலையும் இல்லை. எந்த கவலை வந்தாலும் நமக்கு அவர் இருக்காரு. எந்த துன்பம் வந்த போதும் ஓம் நமசிவாயா அப்படிங்கிறத வந்து நம்ம நினைச்சாலே போதும். நினைத்தாலே முக்தி கொடுக்கக்கூடிய இந்த அண்ணாமலையாருக்கு இன்னைக்கு சிறப்பான ஒரு நெய்வேத்தியம் என்னன்னா இந்த பொரி உருண்டை. அதாவது எளிமையா வைக்கிறது, எல்லாரும் வாங்கக்கூடியது. சிவபெருமான் வந்து சொன்னது பாத்தீங்கன்னா இந்த பொரி உருண்டை வந்து நெருப்புல வந்து நமக்கு கிடைக்கிற ஒரு உணவுப் பொருள். அதனால தீப ஜோதியா வந்து காட்சி தரக்கூடிய இந்த அண்ணாமலையாருக்கு இன்னைக்கு இந்த பொரி உருண்டை நெய்வேத்தியம் வந்து வச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஏதாவது ஒரு வகையில பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி like பண்ணுங்க, கூடவே ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு சாயங்காலம் வந்து நான் என்னெல்லாம் தீபம் எங்கெல்லாம் ஏத்துனேன் அப்படிங்கிறத ஷார்ட்ஸ்ல கொடுக்குறேன், இல்லைன்னா நாளைக்கு லாங் வீடியோல கொடுக்குறேன். ஸோ வீடியோவை முழுசா பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அனைவருக்கும் இனிய திருக்கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.